மகர ராசி. மகர ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சூரிய பிரசனம் மூலமா நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். மகர ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா போன மாதம் எல்லாம் ரொம்ப பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, நிம்மதி இல்லாம இருந்திருப்பீங்க, எதுலயுமே வந்து ஒரு முன்னேற்றமே இல்லாம, அதே மாதிரி வீட்லயும் பிரச்சனை, வெளியிலயும் பிரச்சனை, மன ரீதியாவும் பிரச்சனைன்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனை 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 இததான் வந்து சந்திச்சிருப்பீங்க மகர ராசிக்காரர்கள். ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பாத்தீங்கன்னா ஏற்றம் தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையுது. அது மட்டும் இல்லாம 8ல போயிட்டு சூரிய பகவான் இருக்கும்போது கண்டம்ன்ற ஒரு விஷயத்த கொடுத்திருப்பாரு. உங்கள் தந்தை வழியில ஏதாவது உடல்நிலை சரியில்லாம அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ற லெவலுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைய மகர ராசிக்காரர்களுக்கு கொடுத்திருப்பாரு. ஆனா இந்த மாதம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து ரெக்வர் ஆக போறாங்க, அவங்களுக்கு உடல்நிலையில மாற்றம் வரப்போகுது, சரியாக போறாங்க, பிரச்சனை இல்லாம இருக்க போறாங்கன்னு கூட சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம வேலையில வந்து ஒரு நிம்மதியே இல்ல, நான் வேற வேலையை விட்டுற போறேன், இல்ல வேற வேலைக்கு போக போறேன், வேலையே கிடைக்கலன்னு சொல்லிட்டு நிறைய மகர ராசிக்காரர்கள் இருப்பீங்க. இல்ல வேலை கிடைச்ச இடத்துலயும் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க, பிரச்சனையாவே இருக்குங்க, வேற வேலை போலாமா, மாற்றம் வருமா அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பா மாற்றம் வரப்போகுது, புதுசா வேலை கிடைக்க போகுது. அதே மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் மகர ராசிக்காரங்களுக்கு அமைய போகுதுன்னு கூட சொல்லுவேன். அதே மாதிரி மகர ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா 6ல வந்து குரு பகவான் உட்கார்ந்து இருக்காரு. 6ல குரு பகவான் இருக்கும் போது என்ன பண்ணுவாருன்னா உங்களுடைய எதிரிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு யாருன்னு வெளிச்சம் போட்டு காட்ட போறாரு இந்த குரு பகவான். சோ எதிரிகள் தெரிஞ்சுட்டு அவே போதும், நம்ம வந்து அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் நம்ம உஷாரா இருந்துப்போம். ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகள், அதாவது சொந்தத்து வழியிலும் சரி, இல்ல உங்களை சுத்தி இருக்கிற நண்பர்கள் வழியிலும் சரி, யார் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறவங்க, யார் உங்களுக்கு நல்லவங்க, யார் உங்களுக்கு கெட்டவங்க அப்படின்னு இத்தனை நாள் நீங்க தெரியாம எல்லாரு கூடயுமே வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்திருப்பீங்க. ஏன்னா மகராசிக்காரங்கனாவே எல்லாம் கும்பலா இருக்கணும், எல்லாம் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். சோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னா இந்த போன மாசம் எல்லாம் வந்து அந்த யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னே தெரிய மாட்டேங்குது, நான் எல்லாருக்கும் நல்லது தானே நினைக்கிறேன்னு ஒரு ஏக்கம் வந்து உங்களுக்குள்ள இருந்துட்டு இருந்தது. பட் இந்த மாதம் வந்து இவங்க சரியில்லை, இவங்க கெட்டவங்க, இவங்க நல்லவங்கன்றத உங்களுக்கு வெளிச்சம் போட்டு இந்த குரு பகவான் உங்களுக்கு காட்ட போறான்னு கூட சொல்றேன். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு 2ல வாக்குஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால தேவையில்லாத விவாதங்கள், வீட்டுக்குள்ள ஏதாவது சண்டை சச்சரவு வந்தாலுமே கொஞ்சம் வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் கவனத்துடன் உபயோகிக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களுக்கு உண்டு பண்ணி விட்டுரும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு வரதுக்கான வாய்ப்பு அதிகம் இருப்பதுனால கொஞ்சம் ஒய்ஃபா இருந்தாலும் சரி, இல்ல ஹஸ்பண்டா இருந்தாலும் சரி, கொஞ்சம் பார்த்து உங்க பார்ட்னர் கிட்ட பேசுங்க. இல்லைன்னா பிரச்சனைகளை நீங்க சந்திக்க நேரிடும். மகர ராசிக்கான பரிகாரங்கள். மகர ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா நில ராசிக்காரர்கள். ஏதாவது இந்த பருவதமலைக்கு நடப்பயணம் போறது, இல்ல திருப்பதிக்கு நடப்பயணம் போறது, இல்ல நீங்க ஒரு கோயில் சுத்துனீங்கன்னா ஒரு 21 தடவை அந்த மாதிரி சுத்துறது, இந்த மாதிரி சுத்தி உங்களுடைய வேண்டுதல் வச்சுட்டு வாங்க. கண்டிப்பா நீங்க நினைச்ச விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு கைக்கூடி வரும்.